வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். பல நல்ல சொற்களையே சொல்லியிருந்தும் அவற்றில் ஒன்றாயினும் தீய சொல்லாய் அதன் தீய பொருட்பயன் உண்டாகுமானால் மற்ற நல்ல சொற்களின் நன்மையும் கெட்டுவிடும். சில குறள்கள் கொஞ்சம் வளைந்து செல்வது போல் இருக்கும். கர்வ்டு பால் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி. அப்படி ஒரு குறள், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாதாகிவிடும். நாம் ஒருவருக்கு எவ்வளவோ நன்மை செய்திருப்போம். ஆனால் ஒரே ஒரு தீச்சொல் அவரிடம் சொல்லி அதுவும் பலித்துவிட்டால் இதுவரை செய்த நன்மையெல்லாம் போய்விடும். சொன்ன தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் இதுவரை செய்தது எல்லாம் நன்று இல்லை என்று ஆகிவிடும். அந்த தீமையை மட்டுமே அவர்கள் நினைத்து கொண்டு இருப்பார்கள். இன்னொரு பொருள், ஒரே ஒரு தீச்சொல் சொல்லி அதன் மூலம் நமக்கு பொருட்பயன் ஏற்பட்டால் அந்த பயன் நல்லது அல்ல. இங்கே தீச்சொல் என்பதை பொய் என்று கொள்ளலாம். பொய் சொல்லி பணம் சம்பாதித்தால் அது நன்மை பயக்காது என்று ஒரு பொருள். இன்னொரு பொருள், தீச்சொல் சொல்லி பொருள் சேர்த்தால் நாம் செய்த மற்ற அறங்கள் நல்லவையெல்லாம் ஆகாதாகிவிடும். இவன் எப்படி சொத்து சேர்த்து இப்படி நல்லது எல்லாம் செய்கிறான்னு எனக்கு தெரியாதா என்று உலகம் ஏச தலைப்படும். தீச்சொல் என்பது பொய், புறம் பேசுதல், புண்படுத்துதல், திரித்து கூறுவது, பயனில்லாத சொல் என்று பல வகைப்படும். எனவே தீச்சொல் பற்றி மிக மிக கவனமாய் இருக்க வேண்டும். ஒரே ஒரு சொல் இதுவரை செய்த நல்லவை எல்லாவற்றையும் அழித்துவிடும். ஒரு தீச்சொல் உங்களின் வாழ்நாள் பூராவும் சேர்த்த நல்லவற்றை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. வள்ளுவர் எச்சரிக்கிறார். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.